வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக காணாமல் போய்விடும் என்று அமைச்சர் Ragupathy தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வட மாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டில் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை லட்சத்திலிருந்து கோடியாக மாறியுள்ளதாக கூறினார். வட மாநிலத்தவர்களுக்கு தமிழ்நாட்டின் சூழ்நிலை தெரியாது என்பதால் அவர்களை தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டாம் என்பதுதான் தங்கள் நோக்கம் என்று கூறினார். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் 2.0 ஆட்சி அமையும் என்றும் பாஜக காணாமல் போய்விடும் என்றும் அமைச்சர் Ragupathy தெரிவித்தார்.
சார், தமிழ்நாட்டில் வந்து அதாவது வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு லட்சக்கணக்கில் அல்ல, கோடிக்கணக்கில் வந்திருக்கிறது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து, அவர்கள் இங்கே வாக்காளராக பதிவுகின்ற பொழுது அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை தெரியாது. அவர்களுடைய மாநில அரசியல் சூழ்நிலை வைத்துக் கொண்டு தான் செய்வார்கள். அதாவது 2026 தேர்தலுக்கு பிறகு பாஜக தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போகுமே தவிர எங்களுடைய தலைவர் காணாமல் போக மாட்டார். மீண்டும் எங்களுடைய பார்ட் 2 நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய இரண்டாம் பாகம் தொடரும்.